ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, suryakumar Yadav மனம் உடைந்து நன்றி தெரிவித்திருக்காங்க கம்பீருக்கும் அப்புறம் இந்தியன் டீம் பிசிசிஐக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீலங்கா அன்றைக்கி ஆப்போசிட்டாக அவருக்கு கேப்டன் பதவி கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, suryakumar Yadav இப்போ தான் வேர்ல்டு கப்லாம் முடிச்சுட்டு செம்மையாக இந்தியாவுக்கு வந்து பயங்கரமாக செலிப்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கூட விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா suryakumar Yadav பிடிச்ச கேட்ச் தான் இன்றைக்கி இந்த வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்ததுக்கு ஒரு காரணம்னு சொல்லலாம். இந்த நிலையில் அவருக்கு டி டுவெண்ட்டி கேப்டன் பதவியே கொடுத்துருக்காரு கௌதம் கம்பீர். இதுக்கு முன்னே ரோஹித் சர்மா இருந்தார், அவருக்கு அடுத்தது ஹர்திக் பாண்டியா தான் வர மாதிரி இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா suryakumar Yadavக்கு தூக்கி கொடுத்துருக்காரு கௌதம் கம்பீர். அது என்ன விஷயம் தெரியல, திக்குன்னு கேப்டன் பதவி கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்த suryakumar Yadav எனக்கு இந்த கேப்டன் பதவி கொடுத்ததுக்கு நான் கம்பீருக்கும் அப்புறம் இந்திய அணி பிசிசிஐக்கும் நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்தியாவுக்கு ஒரு நல்ல எஃபெக்ட் கொடுப்பேன். நிறைய கப்புகள் நான் வாங்கி கொடுக்கறதுக்காக இந்தியாவுக்கோசரம் போராடுவேன். இது என் தாய்நாடு, அதனால் என் வேர்வை சிந்தி என் ரத்தத்தை சிந்தி நான் கண்டிப்பாக நல்ல ஒரு கேப்டனாக இந்திய அணிக்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம suryakumar Yadav பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கேப்டன் பதவி கொடுத்ததுனால நிறைய விமர்சனங்கள் வந்துட்டுருக்கு. ஏன் அவருக்கு கேப்டன் பதவி கொடுத்தீங்க, ஏன் வேறு யாரும் இல்லையா, வேறு டீமில் இல்லையா, ஹர்திக் பாண்டியா இல்லையா, அப்புறம் பார்த்தீங்கன்னா யார் கில்லு, நிறைய பேருக்கு கேப்டன் கொடுத்துருக்கலாம், அவருக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரசிகர்கள் ரொம்ப ஆதங்கத்தில் இருக்காங்க. என்னை கேட்டால் ஓரளவுக்கு நல்ல ஒரு மெச்சூரான பிளேயருங்க. முப்பத்தி மூணு வயசு ஆகுது, அவர் டெபியூட்டே முப்பது வயசுல தான் ஆனார். ஒரு மூணு வருஷத்தில் ஒரு இப்படி கேப்டனாக ஆகிட்டார். அதனால் நல்ல ஒரு ஏஜ்லேயும் சரி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் தான். அதனால் கண்டிப்பாக அவருக்கு கேப்டன் பதவி போயிருக்குது நல்லது தான். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா சம்மந்தமே suryakumar வந்தது தான் ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன்னா ஹர்திக் பாண்டியா தான் வேர்ல்டு கப்புக்கே வைஸ் கேப்டனாக இருந்தார். ஆனால் ஹர்திக் பாண்டியா டீமில் இருந்தும் அவருக்கு கேப்டன் கொடுக்காம suryakumar Yadav கொடுத்துருக்காங்கன்னா என்னமோ தெரியல, எதனா ஒரு இருக்கா என்னன்னு தெரியல பர்சனலாக. ஆனால் suryakumar Yadav கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணிக்கோசரம் அவர் நல்லா பண்ணால் நல்லா இருக்குங்க. ஏன்னா இப்போ தான் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வாங்கி கொடுத்துருக்கோம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இந்திய அணியில் வருது. அதனால் கோப்பை நம்ம தக்க வைக்கணும்னா கண்டிப்பாக அந்த ஒரு தொடரையும் நம்ம வின் பண்ணால் மட்டும்தான் முடியும். அதனால் அதுக்கான டீமு கண்டிப்பாக கேப்டனும் அதுக்கான டீமும் இப்போ ரெடி பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப் போயிட்டார். இப்போ அடுத்து பர்மனெண்ட் கேப்டன் யார் டி டுவெண்ட்டிக்கு, அது மட்டும் இல்லாமல் பர்மனெண்ட்டாக இந்த பிளேயர் வேர்ல்டு கப் விளையாடின யார் யாருன்னு சொல்லிட்டு டீம் தேடிட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த தொடர் அதுக்கான முற்றுப்புள்ளி வைக்கும் நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், suryakumar Yadav வந்திருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.